அன்பர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் காளிமலையில் பிரசித்தி பெற்ற துர்க்கையம்மன் கோயிலும் சாஸ்தா ஆலயமும் அமைந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்துக்கள் மத்தியில் எழுச்சியை ஏற்படுத்திய ஆலயங்கள் என்று சொன்னால் கன்னியாகுமரி பகவதி அம்மன் ஆலயம், மண்டைக்காடு பகவதி அம்மன் ஆலயம் மற்றும் காளிமலை ஆலயம். மண்டைக்காடு ஆலயமும் கன்னியாகுமரி பகவதி அம்மன் ஆலயமும் கடற்கரையில் இருக்கிறது என்று சொன்னால் காளிமலை ஆலயம் மலை உச்சியில் அமைந்திருக்கிறது. இந்த அற்புதமான ஆலயத்தில் எல்லா ஆண்டும் சித்ரா பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கலிட்டு அம்மனை வழிபடுவது வழக்கம். மலை ஏறி பொருட்களுடன் வந்து, மலையை சும்மா ஏறுவதே கடினமான விஷயம். பொருட்களுடன் மலையேறி வந்து அம்மனுக்கு ஆயிரக்கணக்கான பெண்கள் பொங்கலிடுவார்கள். சித்ரா பௌர்ணமி வர இருக்கின்ற நிலையில் மலையை தூய்மைப்படுத்தி பொங்கலிடுவதற்கான வசதியை செய்யும் பணியில் RSS, Seva Bharati மற்றும் ஹிந்து அமைப்பினர் ஈடுபட்டார்கள். இதற்காக இளைஞர்கள் மலையேறி சென்று மலையின் பகுதிகளை எல்லாம் சுத்தப்படுத்தினார்கள். பொங்கலிடுவதற்கு வசதியாக ஆலயத்தின் நீரூற்று பகுதி தூய்மை செய்யப்பட்டது. பொங்கலிடுவதற்கான விறகுகள் சேகரிக்கப்பட்டன. இப்படி மகா சேவையானது காளிமலையில் நடைபெற்றது. இந்த மகா சேவையை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ முழுவதையும் பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள்.
மாபெரும் தியாகியர் படை வேண்டும். மாபெரும் தியாகியர் படை வேண்டும். புத்தனை போலே பாசம் விடுத்து, புத்தனை போலே பாசம் விடுத்து, சுகனை போலே போகம் வெறுத்து, சுகனை போலே போகம் வெறுத்து, நாட்டு தொண்டிலே பித்தராகிடும், நாட்டு தொண்டிலே பித்தராகிடும், பக்தர்தம் படை வேண்டும், பக்தர்தம் படை வேண்டும், மாபெரும் தியாகியர் படை வேண்டும், மாபெரும் தியாகியர் படை வேண்டும்.
பாரதீஸ்வரி பாபநாசினி பாரதீஸ்வரி பாபநாசினி பாரதீஸ்வரி பாபநாசினி. பாரதமெனும் ஞான கோயில் ஞானாம்பிகனே பாரதீஸ்வரி பாபநாசினி பாபநாசினி. குமரி முனை தவம் செய்யும் பகவதி நீயே, காஷ்மீர பனிமலையை காக்கும் வைஷ்ணவி. குமரி முனை தவம் செய்யும் பகவதி நீயே, காஷ்மீர பனிமலையை காக்கும் வைஷ்ணவி. சிங்க பீட்ட சங்கரரின் சாரதி நீயே, காளிகட்ட ராமகிருஷ்ணர் பவதாரிணியே. பாரதீஸ்வரி பாபநாசினி பாபநாசினி. நஞ்சை உண்ட கண்டன் தந்த பாகீரதி நீ, கொஞ்சு தமிழ் குருமுனிவன் காவிரியும் நீ. நஞ்சை உண்ட கண்டன் தந்த பாகீரதி நீ, கொஞ்சு தமிழ் குருமுனிவன் காவிரியும் நீ. காளிங்க நர்த்தனன் செய் கண்ணன் யமுனை நீ, வேள்வி கண்ட வேத பூமி தந்த சிந்து நீயே. பாரதீஸ்வரி பாபநாசினி பாபநாசினி. வான்மறை திருக்குறள் தந்த வள்ளுவன் நீயே, வேதம் நான்கு மாபாரத வியாசனும் நீயே. வான்மறை திருக்குறள் தந்த வள்ளுவன் நீயே, வேதம் நான்கு மாபாரத வியாசனும் நீயே. சிலம்பிசைத்த சேரன் தம்பி இளங்கோவும் நீயே, கம்பன் காளிதாசன் கவி பாரதியும் நீயே. பாரதீஸ்வரி பாபநாசினி பாபநாசினி. திலகர் வீர சாவர்கர் நேதாஜியும் நீ, வீரன் வாஞ்சி குமரன் பகத் சிம்மனும் நீயே. திலகர் வீர சாவர்கர் நேதாஜியும் நீ, வீரன் வாஞ்சி குமரன் பகத் சிம்மனும் நீயே. தாய் நாட்டின் திருத்தொண்டே தேவ பூஜை என்று வாழ்ந்த டாக்டர் ஹெட்கேவார் குருஜியும் நீயே. பாரதீஸ்வரி பாபநாசினி பாபநாசினி. அம்மையும் நீ அப்பனும் நீ அன்னபூரணி, அகில லோகநாயகியமை ஆண்டிடுவாய் நீ. அம்மையும் நீ அப்பனும் நீ அன்னபூரணி, அகில லோகநாயகியமை ஆண்டிடுவாய் நீ. ஜெகஜனனி ஜெகநாயகி சர்வேஸ்வரி நீயே, அகண்ட பாரதம் காண ஆசி அளித்தாயே. பாரதீஸ்வரி பாபநாசினி பாரதீஸ்வரி பாபநாசினி. பாரதமெனும் ஞான கோயில் ஞானாம்பிகை நீயே. பாரதீஸ்வரி பாபநாசினி பாபநாசினி.